ராமர் சீதையை திருமணம் செய்து கொண்டு அயோத்திக்கு திரும்பினார். நாட்டு மக்கள் அனைவரும் ராமரை வாழ்த்தி விதவிதமான பரிசுகளை அளித்து கொண்டிருந்தனர். அந்த கூட்டத்தில் மித்திரபந்து என்ற செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒருவனும் இருந்தான். அவன் கைகளில் ராமனுக்கே அளவெடுத்து தைத்தது போன்ற அழகான இரு பாதுகைகள் இருந்தன. வரிசையாக ஒவ்வொருவரும் தாங்கள் எடுத்து வந்த பரிசுப் பொருட்களை தந்து கொண்டிருந்தார்கள். அனைத்தையும் பார்த்த மித்திரபந்துவுக்கு வருத்தம் நேரிட்டது. அனைவரும் விலையுயர்ந்த பரிசுகளை தரும்போது நான் மட்டும் அற்ப காலணிகளையா தருவது என நினைத்தவன் ராமரை பார்க்கப் போகாமல் திரும்பச் சென்று விடலாம் என்று நினைத்து திரும்பினான். அதனை கவனித்துவிட்ட ராமபிரான் அவனை அருகே அழைத்தார். உண்மையான உழைப்பில் உருவான உன் பரிசுதான் இங்கே இருக்கும் அனைத்தையும் விட உயர்ந்தது. எனக்கு பிரியமானதும் இதுவே என்று ராமர் சொல்ல அவரது அன்பில் நெகிழ்ந்து போனான் மித்ரபந்து. ராமர் வனவாசம் செல்ல புறப்பட்ட போது, வனவாசம் செல்லும்போது எதையுமே எடுத்துச் செல்வது கூடாது. ஆனாலும் இந்த பாதுகைகளை அணிந்து செல்ல எனக்கு அனுமதி அளியுங்கள் என்று கேட்டு அனுமதி வாங்கி தன்னுடன் எடுத்துச் சென்றார் ராமர். கூட்டத்தில் கண்ணீர் வழிய நின்று கொண்டிருந்த மித்திரபந்துவை நோக்கி, விலை உயர்ந்த எந்த பரிசும் எனக்கு பயன்படவில்லை. நீ அளித்த காலணிகள்தான் என் கால்களை காக்கப் போகின்றன என்றார். அன்பின் அடையாளமான அந்த பாதுகைகளே பின்னர் பரதனால் கொண்டு செல்லப்பட்டு அயோத்தியின் அரியணையில் அமர்ந்து 14 ஆண்டுகள் ஆட்சியும் செய்தன.